டாஸ்மாக்ல வித்தா போயிடும், கல்லு குடிச்சா குடிக்க கூடாது. அப்ப என்ன நடக்கணும்? தனியா வீட்டுக்கு முன்னாடி வெள்ளை கருப்பு புடவையை கட்டிக்கிட்டு போர்டை வச்சுக்கிட்டு கருப்பு வேட்டியும் சட்டையும் பேண்டும் சட்டையும் போட்டுக்கிட்டு போர்டை வச்சு இல்ல டாஸ்மாக் ஒழியணும், டாஸ்மாக் கடையை மூடணும்னு. இப்ப யார் மூடுறது? மூடணும்ல. மூடினா தானே அதுக்கான வழி என்னன்னு பிறக்கும். வழி பிறந்தா தானே நமக்கு வாய்ப்பு என்னன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் மாத்தி இந்த வாழ்வாதார பனைமர தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் உயரணும், அவங்க வாழ்வை மேம்படணும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்து யாராவது எதிர்த்து கேட்டா கேட்கிறவங்களுக்கெல்லாம் பதில் தனிப்பட்ட முறையில் சொல்றது. பொன் ராதாகிருஷ்ணன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கன்னியாகுமரி எம்பி, மத்திய அமைச்சராக இருந்தார். அவர் ஒரு கேள்வி கேட்டார். கேள்வி கேட்டப்ப இவர் என்ன சொன்னார்? எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். இன்றைய முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? பதில், நாங்கள் இல்லை என்றால், நாங்கள் போராடவில்லை என்றால் பொன்னார் அவரது குலை தொழில் செய்து கொண்டு இருக்க வேண்டும். நான் கேட்கிறேன், பொன்னார் குலத்தொழில் செய்யணும். பொன்னாருக்கு என்ன குலத்தொழில்? என்ன குலத்தொழில்? அவ அப்பன் ஆத்தாலும் பனைமரம் ஏறி இருப்பாங்க, அவ்வளவுதானே? பனைமரம் ஏறுற குலத்தொழில் அவ்வளவு கேவலமா போச்சா? போகட்டும், பொன்னார் பணப்படம் ஏறட்டும், நீ என்ன செய்வ? சொன்ன நீ என்ன செய்வ? பொன்னாருடைய ஆத்தாலும் அப்பத்தாலும் வேணா பதநீர் காய்ச்சிட்டேன், உன் ஆத்தாலும் அப்பத்தாலும் என்ன செய்வ? வரணும்ல, அதான் யோசிக்கணும்ல. நான் வந்து இப்ப அரசியல் ரீதியா பேசணுங்கிறதுக்காக இல்ல, தனி மனிதனுடைய ஒழுக்கத்தையோ தனி மனிதனுடைய வாழ்க்கையோ எள்ளி நகையாடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்றேன். நான் பொன்னார் ஒரு மத்திய அமைச்சருங்க, அவர் லேசான ஆளா? கேள்வி கேட்டா கேள்விக்கு பதில் சொல்லக்கூடாதா? பதில் சொல்றது என்ன? அவர் வீட்டுக்கு போவியா? ஆத்தா பண்ண போவியா? இப்படிப்பட்ட நிலை மாறணும். இப்படிப்பட்ட ஆணவம் பிடித்தவர்கள் அதிகாரத்தில் இருந்து அகற்றப்பட வேண்டும். அதற்கு நீங்கள் ஒற்றுமையாக பண்ணணும். நம்மள்ட்ட ஒற்றுமை இருக்கணும். இன்னைக்கு பார்த்தோம், இங்க ஜாதி மதம் இல்லை. பனை தொழிலாளர் பனை மரத்தை காக்கணும், பனை தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமையை மேம்படுத்தணும், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கணும். அதுக்கு நாமெல்லாம் உறுதுணையா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும். அதான் நம்ம நோக்கம். ஒவ்வொருத்தரும் எங்கெங்கிருந்து வந்திருக்காங்க? கேரளால இருந்து, கோயம்புத்தூர்ல இருந்து, பாண்டிச்சேரியில இருந்து. அப்ப அவங்களுடைய ஒவ்வொரு நாள் உழைப்பை விட்டு, அந்த வருமானத்தை விட்டு அவங்களை செலவு செய்து வந்து இங்க வந்து வர்றது எதுக்காக? கவிதா காந்தியுடைய கரத்தை வலுப்படுத்துறதுக்கா? கவிதா காந்தியோட நாளைக்கு எம்பி ஆக போதா, எம்எல்ஏ ஆக போறாங்களா? இல்ல, எனக்கு உறவுக்கார பெண்ணு, அது வேற விஷயம். அதுக்காக அவங்க எம்எல்ஏ ஆகவோ எம்பி ஆகவோ அவங்க வந்து தனியாக கட்சி வச்சுக்கிட்டு, ராஜேஸ்வரி அம்மா கூட சொன்னாங்க, நான் வந்து அதிமுக கூட்டணியில் இருக்கேன், அவங்க தனி கட்சி வச்சிருக்காங்க. ஆனா கவிதா காந்திக்கு வந்து எந்த கட்சியும் இல்லை. பனை மரம் தான் கட்சி, பனை தொழிலாளர் தான் அவருடைய வாழ்க்கை, பனை மர தொழிலாளர்கள் தான் அவருடைய ஜீவாதாரம். ராமநாதபுரத்தில் வந்து ஒரு மாநாடு நடத்தினாங்க, பேரணி நடத்தினாங்க. நான் சொன்னேன், ஏமா நீங்க வந்து இங்க பேரணி எப்படிமா நடத்த முடியும், மாநாடுன்னு ஒரு மண்டபத்தை வச்சு நடத்திடுவோம்னு சொன்னேன். இல்லை, நான் பேரணி நடத்தணும். அப்ப பேரணி நடத்தணும்னா கூட்டத்தை கூட்டணும். இங்க தன்னார்வலருக்கு யாரும் இல்லை. அங்க பெருசா பனைமர தொழிலாளர் இப்ப யாரும் இல்லை. கல் இறக்க முடியல, பதநீர் இறக்கி வீட்டுல பதநீர் காய்ச்சறதுக்கு எந்த பொம்பளை